நீ ரொம்ப நல்லவ, உனக்கு இத்தனை மணிக்கு என்னடி வேலை? பொறி வைத்து பாய்ந்த பெண் வீட்டிற்கு உள்ளே இருந்த மெஷின். அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவரும் சரியாக செயல்பட்டால் என்ன நடக்கும் என்ற விஷயம் நேர்மையான பெண் அதிகாரி மூலம் வெளிவந்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த சிங்கேரி கூட்ரோடு அருகே உள்ள வீட்டில் சட்டவிரோதமாக கர்ப்பிணிகளின் வயிற்றில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்து பெண் குழந்தையாக இருந்தால் கருக்கலைப்பு செய்வதாக சுகாதார மற்றும் ஊரக நல பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் சாந்திக்கு ரகசிய தகவல் கிட்டியது. இதனையடுத்து இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி, மருத்துவர் பாலசுப்ரமணியம், மருந்தாளுநர் முத்துசாமி உள்ளிட்ட குழுவினர் சிங்கேரி கூட்ரோடு பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் சாலையோரம் இருந்த வீட்டில் கர்ப்பிணிகள் செல்வதை கண்காணித்தவர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது 4 பேர் கொண்ட குழுவினர் கர்ப்பிணிகள் வயிற்றில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்தது தெரிய வந்தது. இவர்களை கண்டதும் இருவர் தப்பி ஓடி தலைமறைவாகினர். மற்ற இருவரை பிடித்து விசாரித்ததில் தருமபுரி இலக்கியம்பட்டியைச் சேர்ந்த கற்பகம், வெண்ணாம்பட்டியைச் சேர்ந்த வடிவேல் என்பதும், தப்பி ஓடியவர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமலை ஜோதி என்பதும் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்த ஸ்கேன் செய்யும் கருவி, மருந்துகள் மற்றும் 18,000 ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரையும் மகேந்திரமங்கலம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மகேந்திரமங்கலம் போலீசார் இருவரையும் கைது செய்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடி தலைமறைவானவர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த இருட்டுல, இந்த மழையில நான் இத்தனை மணிக்கு இந்த பொம்பளைங்க தான் உன்னை நம்பி வந்து 20,000 அவனுக்கு. எதுக்கு நீ வர? நீ வீடு கொடுத்துருக்குற, அதனால உனக்கு கன்செஷனா 10,000. எத்தனை மணில இருந்து உட்காந்துருக்கீங்க? யாருமா ஜோதி கொடுத்தாப்லையா?
அது பக்கமாக
இரு, புரியுதா? அப்ப செய்ய வேண்டியது அவசியமே இல்லை. அவன் ரொம்ப நல்லவன், நீ யாரோ ஒருத்தர் சொல்றாங்க மிரட்டே பயந்து போய் பண்ற, காசு வாங்கம்மா பண்றியா? இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க நீங்க இந்த இடத்துக்கு, எவ்வளவு தைரியம் இருக்கணும். யாரும் வரமாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க, பாத்துக்கலாம். ஃபேமஸ் நீங்கெல்லாம், டாக்டர் இல்லை நீங்கெல்லாம், டாக்டர் மேடம் நீங்கெல்லாம்.
பண்ண சொன்னதே அவங்க தாங்க மேம். வீடு வந்து கொடுத்ததும் அவங்க தாங்க மேம்.
நீ என்ன படிச்சிருக்க?
நான் diploma nursing nursing
diploma nursing எங்க படிச்ச?
சப்சிடி
அது எங்க இருக்கு?
லக்னோ.
சீரியல் நம்பர்லாம் எடுத்துட்டு வாங்க சார். அப்ப எங்கெங்க வந்தேன்னு தெரியாது, அப்புறம் ட்ரேஸ் அவுட் பண்ண முடியும்.
அவங்க தான் மேம் உங்களை மாதிரி
ஆ? 4 வருஷம் குழந்தை இருந்தால் அப்புறமேட்டு தெரியும். ஏதாவது ஒரு குழந்தை பிறந்தா போதும்னு அப்போ தெரிவிங்க.
குழந்தை இல்லாத என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் 47 லட்சம் செலவு பண்ணான்.
அதான் குழந்தை இல்லைன்னா அப்போ ஏதாவது ஒரு குழந்தை கிடைச்சா போதும்பாங்க.
ஒரு சொத்தே விற்றுட்டான் மெயின் ரோடு சொத்து.
சொல்லி இருக்கனால.
18 ரூபா இதுல இருக்கு, அதுல 12 ரூபா.
இல்லை, அதெல்லாம் சேர்த்து
ரெண்டு
இல்லை, எல்லாம் சேர்த்து தான்.
சேர்த்து தான்.
சேர்த்து.
அப்படியே என் கூட ஸ்டேஷன் போயிடலாம் சார். வா, வேற என்ன உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கா? எது உங்கள் வண்டி? சாய் பிரபு, அதான் இவர் டூ வீலர் யாரு? நீங்க யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு வருங்க பின்னாடி. இங்கே தானே அரை கிலோமீட்டர்.
ஃபஸ்ட்டு போட்டு விடலான்றீங்களா?
போங்க.
ஆ okay okay. ஆ okay. இந்தா உடனே, இந்தா உடனே போ, உடனே போ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.